ஹாய், நான் உங்கள் ஆதிபர்பான் பேசுகிறேன். பார்த்தீங்கன்னா எவ்வளோ தேன் இருக்குன்னு. லாஸ்ட்டு மூணு மாதமாக ஓப்பன் பண்ணாமல் வந்திருக்காங்க இந்த வீட்டுக்காரங்க. ஸோ அந்த பக்கம் சோர்ஸ் அதிகமாக இருக்குங்க. இத்தனைக்கும் அவங்க வீட்டை சுற்றி தான் வச்சுருக்காங்க. அவ்வளோ ஸ்ட்ரென்த்து. கிட்டத்தட்ட பாக்ஸை ஓப்பன் பண்ணவே முடியல. நான் கத்தியை வச்சு தான் நம்பி தான் எடுத்தேன். அவ்வளோ ஸ்ட்ரென்த்துங்க. எந்த ஒரு ப்ராப்பர் எக்யூப்மெண்ட்டும் எடுத்துகிட்டு போகல. ஏன்னா நம்ம இவ்வளோ எதிர்பார்த்து போகலங்க. தேன் கட்டிருக்குன்னு சொன்னாங்க. ஓகே, நார்மலாக இருக்குன்னு சொல்லிட்டு நாங்கள் காலேஜ் போயிட்டு வரும்போது போனோங்க. பார்த்தா ஃபுல் ஸ்ட்ரென்த்து. ஓகே, ஒன்றும் பிரச்சனை இல்லைன்னு சொல்லிட்டு ஃபஸ்ட்டு மூடியை திறந்து எல்லா பூச்சியும் உள்ளே அனுப்புனேன். போனான்ட்டாங்க. ரொம்ப கஷ்டப்பட்டு தான் உள்ளே அனுப்புனேன் எல்லாரையும். ஊதி ஊதியே தாங்க அனுப்புனேன். ஸ்மோக்கரு ஃபஸ்ட்டு யூஸ் பண்ணலை. அதுக்கப்புறம் அவங்கள்ட்ட ஸ்மோக்கர் இல்லை. அதனால் தேங்காய் மட்டையில் கொஞ்சோண்டு கொளுத்திக்கிட்டு அதை அதை ஊதி ஊதி தான் கொஞ்சமாக எடுத்தேன். ஒரு கட்டத்துக்கு மேலே ஸ்மோக்கரே வேணான்னு சொல்லியாச்சு. ஏன்னா அதுக்கு ரொம்ப காமாக தாங்க இருந்துச்சு. ஸோ ஸ்மோக்கர் தேவைப்படலை. ஸோ நீங்களும் உங்கள் வீட்டில் பெட்டி வச்சா தேன் எடுக்கலாமான்னு நிறையா பேர் கேட்டீங்க. இது ஒரு எக்ஸாம்பிளுங்க. சாதாரண ஒரு ரெண்டு வயசான தம்பதிகள் தான் அந்த தேன் பெட்டியை பராமரிக்கிறாங்க. ஸோ அவங்களால என்ன பராமரிக்க முடியுமோ அதை மட்டும் தான் பராமரிச்சிருக்காங்க. இவ்வளோ ஸ்ட்ரென்த் இருக்குது, இவ்வளோ பூச்சி இவ்வளோ அழகாக அடை கட்டியிருக்கு. ஸோ நம்ம செ கடமையை செஞ்சால் தேனீக்கள் அதோட கடமையை கண்டிப்பாக செய்யுங்கிறதுக்கு ஒரு எக்ஸாம்பிளுங்க. நம்மளால் அதுங்களுக்கு பாதுகாப்பு, அதுங்களால் நமக்கு பாதுகாப்பு, நம்மளால் அதுக்கு பயன், அதுங்களால் நமக்கும் பயன். ஸோ தேனீக்களை வளங்க. உங்கள் வீட்டில் வளர்க்கலாமான்னு கேட்ட எல்லாருக்குமே வந்து இது ஒரு பதிலுங்க. பாருங்கள், இவ்வளோ தேன் வந்து தோப்பில் வச்சா கூட கட்டாதுங்க.